இந்த காணொளியை பார்க்க வந்தீர்கள் என்றால் நீங்கள் வெறும் பகட்டையும் தகவல்களையும் தேடுபவர்கள் அல்ல, சத்தியத்தின் ஆழத்தை நாடுபவர்கள் என்று அர்த்தம். உங்களுக்குள் ஏதோ ஒரு பழைய தாகம் விழித்துவிட்டது. ஒருவேளை பல பிறவிகளாய் அடங்கிப் போயிருந்த ஒரு தாகம். அறிவியல் தேடலிலும் மதத்தின் மேலோட்டமான நூல்களிலும் கிடைக்காத ஒரு கேள்வி. நான் யார்? இன்னும் ஒரு மர்மமான கேள்வி. இந்த உடலுக்கு முன்னரும் நான் இருந்தேனா? பிறப்பதற்கு முன் ஏதேனும் இருந்ததா? மரணத்திற்கு பின்னும் ஏதேனும் இருக்குமா? இந்த கேள்விகள் வெறும் கேள்விகள் அல்ல. இவை ஆத்மாவின் சாளரங்கள். இவற்றை புரிந்து கொண்டால் நம் வாழ்வின் திசையே மாறிவிடக்கூடும். இந்த கேள்விகளுக்கான பயணம்தான் இன்று நாம் மேற்கொள்ளப் போகிறோம். மனது அமைதியடையும் இடத்திற்கு, ஆத்மாவின் நினைவுகள் விழித்தெழும் இடத்திற்கு, பரமஹம்ச யோகானந்தரின் வார்த்தைகள் நம் பாதையை ஒளிரச் செய்யும் இடத்திற்கு நாம் செல்வோம். நீங்களும் இந்த பயணத்தில் இணைந்திருக்க விரும்பினால் இந்த சேனல் உங்களுக்கானது. லைக் செய்யுங்கள். உங்கள் ஒரு தொடுதல் நாங்கள் விழித்திருக்கிறோம் என்பதை உணர்த்தும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனெனில் இந்த பயணங்கள் இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் உங்களை அழைக்க விரும்புகிறோம். மணியின் பொத்தானை அழுத்துங்கள். ஆத்மாவின் அடுத்த அழைப்பு வரும்போது அதன் குரல் உங்களை வந்து சேரட்டும். இப்போது கண்களை மூடாமல், ஆனால் உள்ளே நோக்கிப் பாருங்கள். பிறப்பிற்கு முன் இருந்த, இன்றும் உங்களிலும் என்னிடத்திலும் அனைவரிடத்திலும் உயிருடன் இருக்கும் அந்த மர்மத்துடன் நாம் ஆரம்பிப்போம். ஆத்மா அமரமானது. இந்த வார்த்தையை நாம் குழந்தை பருவத்திலிருந்தே கேட்டு வருகிறோம். ஆனால் ஆத்மா இந்த உலகில் பிறப்பதற்கு முன்பு எங்கு இருந்தது? எந்த நிலையில் இருந்தது? அது சூனியத்தில் அலைந்து திரிந்ததா? அல்லது ஏதேனும் ஒரு சூட்சும உலகில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்ததா என்று நாம் எப்போதாவது நின்று கேட்டிருக்கிறோமா? பரமஹம்ச யோகானந்தர் ஆத்மாவின் ரகசியத்தைப் பற்றி பேசும்போது அவர் தத்துவத்தை மட்டும் சொல்வதில்லை. அவர் அனுபவத்தின் மொழியில் பேசுகிறார். அவரது ஒவ்வொரு வார்த்தையும் அவர் தன் உள் ஆழத்தில் பயணித்த அனுபவத்திலிருந்து வருகிறது. பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், ஆத்மா ஒருபோதும் அழிவதில்லை. அதற்கென்று ஒரு ஆரம்பமும் இல்லை. அது பிரம்மத்தின் ஒரு பகுதி, தூய்மையான உணர்வின் வடிவம். ஆனால் அது இந்த பூமியில் பிறக்கும்போது அது ஒரு தற்செயலான செயல்முறை அல்ல. இது ஒரு பரந்த, நுட்பமான மற்றும் மர்மமான திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இதை புரிந்து கொள்ள அறிவு மட்டுமல்ல, அமைதியான தியானமும் உள்பார்வையும் தேவை. இந்த பயணம் கருவில் நுழைந்தவுடன் தொடங்குவதில்லை, மாறாக அது மிக முன்பே தொடங்குகிறது. ஆத்மா தனது கர்மங்களின் நுட்பமான விளைவுகளைச் சுமந்து ஒரு உலகத்திலிருந்து மற்றொரு உலகிற்கு பயணிக்கிறது. அது தனது முந்தைய ஆசைகள், குறைபாடுகள் மற்றும் அபிலாஷைகளின் அடிப்படையில் அடுத்த அனுபவத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ஆத்மாவிற்கும் ஒரு வகையான தேர்வு உண்டு.
அது எந்த உடலில் செல்லும், எந்த வகையான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும், இவை அனைத்தும் அதன் உள்நிலை மற்றும் உணர்வு நிலையை பொறுத்தது. பரமஹம்ச யோகானந்தர் ஆழ்ந்த தியானத்தில் ஆத்மா பிறப்பதற்கு முன்பு ஒரு குறிப்பிட்ட உணர்வு நிலையில் தங்கியிருப்பதைக் கண்டார். இதை அவர் ஆகாசலோகம் என்று அழைத்தார். இது ஒரு பௌதிக இடம் அல்ல. மாறாக ஆத்மாக்கள் தங்கள் எதிர்கால வாழ்க்கையின் வரைபடத்தை தயாரிக்கும் உணர்வின் ஒரு நிலை. அங்கு மிகவும் உயர்ந்த நிலையில் உள்ள ஆத்மாக்களும் உள்ளன, மேலும் மாயையிலும் அறியாமையிலும் மூழ்கியிருக்கும் சில ஆத்மாக்களும் உள்ளன. இங்கு ஆத்மா தனது கடந்த பிறவிகளை ஆய்வு செய்கிறது. அது எங்கு அன்பு செய்யவில்லை, எங்கு வெறுப்பை ஏற்றுக்கொண்டது, எங்கு கோபத்தில் மூழ்கியது, எங்கு தியாகத்திற்கு பதிலாக சுயநலத்தை தேர்ந்தெடுத்தது என்பதை பார்க்கிறது. பின்னர் அடுத்த பிறப்பு எப்படி இருக்கும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. இந்த செயல்முறை மனித மனதிற்கு அப்பாற்பட்ட அறிவால் நிறைந்தது. அங்கு வார்த்தைகள் இல்லை, உணர்வுகள் உள்ளன, ஆற்றல் உள்ளது, அதிர்வு உள்ளது. இந்த அதிர்வுதான் ஆத்மாவை அதன் வரவிருக்கும் பயணத்தின் திசையில் தூண்டுகிறது. அன்புள்ள பார்வையாளரே, நீங்கள் இங்கு கேட்பது ஒரு கதை மட்டுமல்ல, நாம் அனுபவ உலகில் மட்டுமே தொட்ட அந்த கண்ணுக்கு தெரியாத உலகத்திற்கான சாளரம். இந்த விஷயம் உங்கள் உணர்வை அசைக்கக்கூடும். இது அவசியமானதும் கூட. ஏனென்றால் நாம் யார், எங்கிருந்து வந்தோம், எங்கு செல்கிறோம் என்பதை அறியாத வரை வாழ்க்கை ஒரு முடிக்கப்படாத புத்தகம் போல் இருக்கும். இந்த தொடரை இறுதி வரை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அதன் ஒவ்வொரு பகுதியிலும் உங்கள் இருப்பின் ஒரு பக்கத்தை நீங்கள் காண்பீர்கள். அது இதுவரை மூடுபனியில் மறைந்திருந்தது. இப்போது நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். அங்கு ஆத்மா எந்த கருவில் நுழைய வேண்டும், எந்த பெற்றோர் பொருத்தமாக இருப்பார்கள் என்பதை தீர்மானிக்க வேண்டும். ஏனென்றால் ஆத்மா ஒரு தற்செயலான அல்லது ஆழ்மனதைச் சேர்ந்த ஒரு பொருள் அல்ல. அது ஒவ்வொரு பிறப்பிற்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் வருகிறது. பரமஹம்ச யோகானந்தர் ஆழ்ந்த தியானத்தில் ஆத்மா பிரபஞ்ச அமைப்பு என்று அழைக்கப்படும் ஒரு நுட்பமான திட்டத்தின் கீழ் செயல்படுவதைக் கண்டார். இது நம் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைப்பது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தையும் வடிவமைக்கும் ஒரு அமைப்பு. ஆத்மா ஒரு கருவை தேர்ந்தெடுக்கும் போது அது ஒரு உடலை மட்டும் தேர்ந்தெடுப்பதில்லை. அது ஒரு சூழலை தேர்ந்தெடுக்கிறது, சம்ஸ்காரங்களை தேர்ந்தெடுக்கிறது, பெற்றோரின் கர்மங்களின் சங்கமத்தை தேர்ந்தெடுக்கிறது. இந்த தேர்வு ஆத்மாவின் முந்தைய வாழ்க்கை முழுமையடையாத ஒரு ஆழமான கர்ம புள்ளியை அடிப்படையாகக் கொண்டது. அங்கு ஏதேனும் தவறு நடந்திருக்கலாம், ஏதேனும் பாடம் கற்கப்படாமல் இருந்திருக்கலாம், அல்லது ஏதேனும் உறவு முழுமையடையாமல் இருந்திருக்கலாம்.
ஆத்மா இந்த முழுமையடையாத புள்ளிகளை பூர்த்தி செய்யவே அடுத்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறது. அது அதன் கர்மக்கடன் உள்ள ஆத்மாக்களை ஈர்க்கிறது. சில சமயங்களில் அவர்கள் பெற்றோர் ஆகிறார்கள், சில சமயங்களில் சகோதர சகோதரிகளாகிறார்கள், சில சமயங்களில் வாழ்க்கை துணையாகிறார்கள்.
இங்கு ஒரு முக்கியமான ரகசியம் என்னவென்றால், ஆத்மாவை அன்பு மட்டும் ஈர்ப்பதில்லை, வெறுப்பு இருக்கும் இடத்திலும் மறுபிறப்புக்கான ஈர்ப்பு உருவாகிறது. யோகானந்தர் கூறுகிறார், ஆத்மா அனைத்து உணர்வு தடைகளிலிருந்தும் விடுபடும் வரை மீண்டும் மீண்டும் பிறக்கிறது. எனவே பல சமயங்களில் நீங்கள் உங்கள் எதிரிகளின் வீட்டிலேயே பிறக்கிறீர்கள். ஆனால் இந்த தேர்வு உணர்வின் மட்டத்தில் நடக்கிறது. அதனால்தான் அது அன்பாக மாறும் வாய்ப்பையும் பெறுகிறது. கருவை தேர்ந்தெடுத்த பிறகு ஆத்மா ஒரு குறிப்பிட்ட அதிர்வு மூலம் தாயின் உணர்வு களத்தில் நுழைகிறது. இது வெறும் உயிரியல் செயல்முறை அல்ல. இது ஆற்றலின் ஆழத்திலிருந்து நிகழ்கிறது. ஆத்மா முதலில் தாயின் நுண் உடலில் ஒரு நிழலாக பிரசன்னமாகிறது. பிறகு படிப்படியாக அது ஸ்தூல உடலில் நுழையும் செயல்முறையை தொடங்குகிறது. இது தாய்க்கு விசேஷ அனுபவங்கள் ஏற்படும் காலம். சில அற்புதமான கனவுகள், உணர்வுகளில் தீவிரம் அல்லது சில சமயங்களில் தெய்வீக உணர்வு. ஆனால் பெரும்பாலான மக்கள் இதை அடையாளம் கண்டுகொள்வதில்லை. கருவுக்கு வருவதற்கு முன்பு ஆத்மாவிற்கு வரும் வாழ்க்கையில் அது கடந்து செல்ல வேண்டிய கஷ்டங்கள், போராட்டங்கள் மற்றும் பாடங்கள் அனைத்தும் காட்டப்படுகின்றன. இது அனைத்தையும் அறிந்திருந்தும் ஆத்மா அவற்றை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறது. ஏனென்றால் இந்த பயணம் விடுதலை நோக்கியது என்பதை அது அறிந்துள்ளது. இந்த உலகம் எவ்வளவுதான் கடுமையாக இருந்தாலும் ஒவ்வொரு பிறப்பும் ஒரு வாய்ப்பு, ஒரு சாதனை என்பதை ஆத்மா அறிந்துள்ளது. இங்கு ஒரு ஆழ்ந்த ரகசியம் உள்ளது. அதை யோகானந்தர் விளக்கியுள்ளார். ஆத்மா உடலில் நுழைய முடிவு செய்யும் போது அது மறதி திரையை அணிய வேண்டும். அதுதான் யார், எங்கிருந்து வந்தது, ஏன் வந்தது என்பதை மறந்துவிடுகிறது. இதனால்தான் புதிதாக பிறந்த குழந்தைக்கு முன் நினைவுகள் எதுவும் இல்லை. இந்த திரை அவசியம். இதனால் ஆத்மா புதிதாக தனது பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த திரையே நம் மிகப்பெரிய வலியாகவும் மாறுகிறது. நாம் நமது தெய்வீக மூலத்தை மறந்துவிடுகிறோம். அதனுடன் மீண்டும் இணைவதற்கு நாம் மீண்டும் சாதனை செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், மௌனத்தில் மூழ்க வேண்டும். கருவில் ஆத்மாவின் அனுபவம். இப்போது கேள்வி எழுகிறது, ஆத்மா கருவில் வந்தவுடன் அங்கிருந்தே எல்லாவற்றையும் உணர ஆரம்பிக்கிறதா? அது தாயின் உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் ஆசைகளால் பாதிக்கப்படுகிறதா? ஆம், ஆத்மா கருவில் நுழையும் போதிலிருந்து அது அந்த உடலுடனும் அந்த சூழலுடனும் ஆழமாக இணைக்கப்பட்டு விடுகிறது. பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், கருவில் வந்த பிறகு ஆத்மா முழுமையாக விழிப்புடன் இருப்பதில்லை. ஆனால் அது தூங்கியும் இருப்பதில்லை. அது ஒரு இடைப்பட்ட நிலையில் உள்ளது.
யாரோ ஒருவர் மிக ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருப்பது போல, சுற்றிலும் ஒலி மற்றும் ஆற்றல் வந்தாலும் உள்ளே மௌனம் படர்ந்திருக்கும்.
கருவின் இந்த நிலை ஆத்மாவிற்கு மிகவும் உணர்வு பூர்வமானது. தாயின் ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்வும், அவளது பயம், அவளது அன்பு அனைத்தும் அந்த நுண் ஆத்மாவின் உணர்வில் எதிரொலிக்கிறது. இதனால்தான் வேதங்களில் கர்ப்ப சம்ஸ்காரங்கள் மிக உயர்ந்தவை என்று கூறப்பட்டுள்ளது. ஏனென்றால் இதுவே ஆத்மாவிற்கு வழிகாட்டக்கூடிய காலம். தாய் பயத்தில், கோபத்தில், கவலையில் இருந்தால் அந்த அதிர்வு ஆத்மாவின் முதல் பதிவாக மாறிவிடுகிறது. தாய் மௌனத்தில், அன்பில், பக்தியில் இருந்தால் ஆத்மா அந்த குணங்களை இயல்பாகவே பெறுகிறது. இது வெறும் உளவியல் அல்ல, இது ஆற்றல் அறிவியல். யோகானந்தர் கூறுகிறார், தாயின் மனமே அந்த நேரத்தில் ஆத்மாவின் முதல் பள்ளியாகும். அவள் என்ன நினைக்கிறாளோ அதுவே ஆத்மாவின் முதல் சம்ஸ்காரங்களாக மாறுகின்றன. இது ஒரு கண்ணுக்குத் தெரியாத நூல், ஆனால் மிகவும் வலிமையானது. ஆத்மாவிற்கு அதன் கடந்த பிறவிகளின் நினைவுகள் இல்லை. ஆனால் தாயின் கருவறையில் கிடைக்கும் சூழ்நிலைதான் அதன் தற்போதைய பிறப்பின் உணர்வின் விதையாக மாறுகிறது. கருவில் இருக்கும்போது ஆத்மா உணர்வுகளை மட்டுமல்ல, ஒலி மற்றும் ஒளியையும் உணர்கிறது. ஆனால் இந்த அனுபவங்கள் வெளி உலகில் இருப்பது போல் இருக்காது. அவை நுண்ணலைகளின் வடிவில் இருக்கும். மந்திரங்களின் ஒலி, அன்பான கிசுகிசுப்புகள் அல்லது பயத்தால் நடுங்கும் அலறல்கள், இவை அனைத்தும் ஆத்மாவின் நுண் உடலை ஆழமாக பாதிக்கின்றன. இங்கிருந்து பல கேள்விகள் எழுகின்றன. ஏன் சில குழந்தைகள் பிறப்பிலிருந்தே துக்கமாக இருக்கிறார்கள்? ஏன் சிலருக்கு ஆழ்ந்த பயம் இருக்கிறது? அவர்களுக்கு எந்த கெட்ட அனுபவமும் இல்லை. ஏன் சிலர் எந்த பயிற்சியும் இல்லாமல் இயற்கையாகவே திறமைகளுடன் பிறக்கிறார்கள்? இதன் ரகசியம் இங்குதான் மறைந்துள்ளது. கருவில் ஆத்மாவிற்கு கிடைத்த உணர்வு மற்றும் ஆற்றல் சூழ்நிலைதான் அதன் முதல் உணர்வின் நிறமாக மாறியது. பரமஹம்ச யோகானந்தர் சில ஆத்மாக்கள் மிகவும் உயர்ந்தவை என்றும் அவை கருவில் இருக்கும்போதும் தியானம் செய்கின்றன என்றும் கூறியுள்ளார். அவை தாயின் உள்ளே இருந்தும் இறைவனை நினைவு கூர்கின்றன. அவை ஏன் வந்தன, இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவை அறிவார்கள். ஆனால் இது அரிதானது. பெரும்பாலான ஆத்மாக்கள் மறதித் திரையால் மூடப்பட்டிருப்பதால் கருவின் காலம் அவர்களுக்கு ஒரு காத்திருப்பு நேரமாகவே மாறிவிடுகிறது. அடுத்த பயணத்திற்கான ரயிலை பிடிக்க காத்திருக்கும் ஒரு பயணியைப் போல. இப்போது பிறக்கும் நேரம் நெருங்குகிறது. ஆத்மா படிப்படியாக உடலில் முழுமையாக நுழைய ஆரம்பித்து விடுகிறது. இது உடலுக்கும் ஆத்மாவிற்கும் முழுமையான இணைப்பு ஏற்படும் காலம். அப்போது பிறப்பின் கணம் வருகிறது. இது வெறும் உயிரியல் செயல்முறை அல்ல, இது ஒரு ஆன்மீக வெடிப்பு போன்றது. இதுவரை தாயின் உள்ளே மறைந்திருந்த இருளிலும் அதிர்விலும் அமைதியாக இருந்த ஆத்மா இப்போது முதல் முறையாக சுவாசிக்கிறது. இந்த சுவாசம் வெறும் காற்றை உள்ளிழுப்பது மட்டுமல்ல, இது பூமியுடனான ஆத்மாவின் முதல் உரையாடல். புதிதாகப் பிறந்த குழந்தை அழும்போது அது தனக்கு முற்றிலும் புதிய உலகத்தில் தனது இருப்பை பிரகடனம் செய்கிறது. பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், ஆத்மாவிற்கு இந்த முதல் அழுகை வெறும் வலி அல்ல, இது மறதியின் குறியீடு. அது அழுகிறது, ஏனென்றால் அது மீண்டும் ஒரு முறை தன்னை அடையாளம் காண வேண்டிய, தான் யார் என்று மீண்டும் கண்டறிய வேண்டிய மறதியின் உலகத்திற்கு வந்துள்ளதை அது அறிந்திருக்கிறது. பிறப்புடன் ஆத்மாவின் அந்த அவதாரம் முழுமையடைகிறது. இதை ரிஷிகள் முதல் சம்ஸ்காரம் என்று அழைத்துள்ளனர். இது ஒரு கணம், இதில் ஆத்மா முதல் முறையாக உடலின் வரம்புகளை அனுபவிக்கிறது. தோல், தொடுதல், ஒலி மற்றும் ஒளியின் தீவிரம் இவை அனைத்தும் அதற்கு ஒரு அதிர்ச்சி. ஏனென்றால் அது நுண் உலகங்களில் இருந்தது. அங்கு உராய்வு இல்லை, பசி இல்லை, எந்த முரண்பாடும் இல்லை. இப்போது அது இந்த ஸ்தூல உடலுக்குள் பிணைக்கப்பட்டுள்ளது. இந்த பந்தனமே மாயையின் விளையாட்டு. குழந்தை பிறந்த உடனேயே தனது முன்பிறவிகளின் ஆற்றலை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அதன் கண்களில், புன்னகையில், மௌனத்தில் இந்த வாழ்வுக்கு முந்தைய ஏதோ ஒன்று மறைந்திருக்கிறது. யோகானந்தர் கூறுகிறார், ஒரு யோகி தியானக் கண்ணால் பார்த்தால் ஒரு புதிதாக பிறந்த குழந்தையிடம் அதன் ஆத்மாவின் பழைய பயணத்தை படிக்க முடியும். ஆனால் சாதாரண மனிதன் அதை வெறும் அப்பாவி குழந்தையாகவே புரிந்து கொள்கிறான். பிறப்புடன் இந்த உலகம் ஆத்மாவை தனது விதிகளுக்குள் கட்ட ஆரம்பிக்கிறது. பெயர் சூட்டப்படுகிறது, மதம் வழங்கப்படுகிறது, மொழி கற்றுக் கொடுக்கப்படுகிறது, உறவுகளின் உணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. இவை அனைத்தும் அவசியமானவை. ஆனால் இவற்றில்தான் ஆத்மா மெதுவாக தனது மூல அடையாளத்தை மறந்துவிடுகிறது. நான் யார் என்று கற்றுக் கொடுக்கப்படும் அதே கணத்தில் அது உண்மையில் என்னவாக இருந்ததோ அதை மறந்துவிடுகிறது. ஆத்மாவிற்கு இந்த வாழ்க்கை இப்போது ஒரு பயணமாக மாறுகிறது. அது மீண்டும் நினைவை நோக்கி இட்டுச் செல்லும் ஒரு பயணம். அதன் இந்த பிறப்பு ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல, ஒரு தண்டனை அல்ல, மாறாக ஒரு வாய்ப்பு என்பதை அது உணர்த்தும். ஆனால் இந்த புரிதல் மிக மெதுவாகவே வளர்கிறது. பெரும்பாலான மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தாங்கள் வெறும் உடலும் பெயரும்தான் என்ற இந்த மயக்கத்திலேயே கழித்து விடுகிறார்கள். இங்கிருந்து ஆத்மாவின் வாழ்க்கையின் வெளிப்பயணம் தொடங்குகிறது. குழந்தை பருவம், இளமை பருவம், வாலிப பருவம், அதனுடன் ஒரு கண்ணுக்குத் தெரியாத உள் பயணமும் உள்ளது. இந்த உள் பயணமே ஆத்மாவை அதன் உண்மையான திசைக்கு இட்டுச் செல்லும் ஊடகமாக மாறுகிறது. வாழ்வின் வழிகாட்டும் சமிக்கைகளானால் ஆத்மாவிற்கு வாழ்வின் போதுதான் யார், எங்கிருந்து வந்தது என்பதற்கான அறிகுறிகள் கிடைக்கிறதா? ஆம், ஆத்மாவிற்கு வாழ்வின் போது பலமுறை அறிகுறிகள் கிடைக்கின்றன. ஆனால் அவை மிகவும் நுண்ணியவை என்பதால் பெரும்பாலானோர் அவற்றை அடையாளம் காண முடிவதில்லை. இந்த அறிகுறிகள் கனவுகளில் வருகின்றன, ஒரு இசையின் எதிரொலியில் வருகின்றன, ஒரு அறிமுகமில்லாத முகத்தை பார்த்து ஒரு விசித்திரமான அடையாள உணர்வில் வருகின்றன. ஒரு மறக்கப்பட்ட மொழி திடீரென்று ஒரு வார்த்தையாக காதுகளில் ஒலிப்பது போல. ஆத்மா திடுக்கிடுகிறது, இது எங்கிருந்து வந்தது? ஆனால் மனம் உடனடியாக இது ஒன்றும் இல்லை, வெறும் ஒரு மாயை என்று கூறுகிறது.
பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், ஆத்மா ஒருபோதும் முழுமையான அறியாமையில் இருப்பதில்லை. அது ஒரு மூடுபனியால் மூடப்பட்டிருப்பது போல, ஆனால் அதன் மூலம் வேறு எங்கோ இருக்கிறது என்பதை உள்ளூர அறிந்துள்ளது. இதனால்தான் சில சமயங்களில் எந்த காரணமும் இல்லாமல் ஒரு அமைதியின்மை பிறக்கிறது. எல்லாம் இருந்தும் ஏதோ முழுமையடையாதது போல் உணர்வு. இந்த முழுமையற்ற உணர்வு ஆத்மாவின் நினைவு. அது இழந்த சத்தியத்தின் நினைவு. வாழ்வின் அனுபவங்கள், இன்பமோ துன்பமோ, ஆத்மாவிற்கு வெறும் நிகழ்வுகள் அல்ல, அவை வாயில்கள். ஒரு ஆழமான வேதனை இதயத்தை உலுக்கும்போது உள்ளிருந்து ஒரு குரல் வருகிறது, நீ இதைவிட பெரியவன். சில சமயங்களில் அன்பு ஆழமாக இருக்கும் ஒரு கணம் வரும்போது ஆத்மா ஒரு நொடிக்கு தனது வடிவத்தை நினைவு கூர்கிறது. பின்னர் அது மறந்து விடுகிறது. ஆனால் இந்த மறதி நிரந்தரமானது அல்ல. ஒரு விதை விதைக்கப்பட்டது போல் அது மீண்டும் நினைவை நோக்கி திரும்புகிறது. இந்த அறிகுறிகளில் மிகப்பெரியது ஈர்ப்பு. ஆத்மா தனது மூலத்தை கண்டறியக்கூடிய திசையை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. சிலர் ஆன்மீகத்தை நோக்கி இழுக்கப்படுகிறார்கள், சிலர் தியானத்தில் மூழ்குகிறார்கள், சிலர் இசையில் தொலைந்து போகிறார்கள், சிலர் இயற்கையில். ஏன் என்று அவர்களுக்கே தெரியாது. ஆனால் உள்ளே எங்கோ ஒரு பழைய நினைவு விழித்தெழுகிறது. இது பிறப்பிற்கு முன் அதன் உள்ளே இருந்த அதே நினைவுதான் பிறப்பிற்கு பின்னரும் எங்கோ மௌனமாக உயிருடன் இருந்தது. சில சமயங்களில் ஆத்மா ஒரு குறிப்பிட்ட நபரை சந்திக்கிறது. பல ஆண்டுகளாக அவர்களை அறிந்திருப்பது போல உணர்கிறது. இது வெறும் உணர்ச்சிபூர்வமான இணைப்பு அல்ல. இது ஆன்மீக நினைவு. ஆனால் இந்த நினைவு மனதின் மட்டத்தில் இல்லை, ஆத்மாவின் மட்டத்தில் உள்ளது. இது விழித்தெழும்போது வாழ்க்கையில் ஒரு புதிய திசை பிறக்கிறது. ஆனால் சமூகம், கல்வி மற்றும் பாரம்பரியம் ஆத்மாவை மீண்டும் மீண்டும் மயக்கத்தில் ஆழ்த்துகின்றன. கண்ணுக்குத் தெரிவதுதான் உண்மை என்று கூறப்படுகிறது. ஆனால் ஆத்மாவை ஈர்ப்பது கண்ணுக்குத் தெரியாதது. அதனால்தான் இந்த பயணம் இவ்வளவு கடினம். ஆனாலும் இதுவே ஆத்மாவை அதன் வேர்களுக்கு இட்டுச் செல்லக்கூடிய பயணம். வாழ்க்கையின் சாதாரண அனுபவங்களில் அசாதாரண செய்திகளை பார்க்கத் தொடங்கும் போது அது படிப்படியாக விழித்தெழ ஆரம்பிக்கிறது. இந்த விழிப்புணர்வு ஒரு நொடியில் வருவதில்லை. இது பலமுறை நிகழ்கிறது, நிற்கிறது, பின்வாங்குகிறது, பின்னர் திரும்புகிறது. இது ஆத்மாவிற்கும் அகங்காரத்திற்கும் இடையிலான, நினைவுக்கும் மறதிக்கும் இடையிலான ஒரு உள் யுத்தம். பிறகு ஒரு காலம் வரும், ஆத்மா தனது பயணத்தை தெளிவாக பார்க்க முடியும். அதன் இந்த வாழ்க்கை வெறும் ஒரு நிறுத்தம் என்பதை அது அறியத் தொடங்குகிறது. இது பிறவிகளிலிருந்து எழுதப்பட்டு வரும் முடிவற்ற நூலின் ஒரு அத்தியாயம். ஆனால் ஆத்மா அந்த நூலை முழுமையாக படிக்க முடியுமா?
பிறவிகளின் இந்த பயணம் ஏன், யாருக்காக, எங்கு முடிவடைகிறது என்பதை அது அறிய முடியுமா?
மிகச்சில ஆத்மாக்களே இந்த பயணம் ஏன், யாருக்காக, எங்கு முடிவடைகிறது என்பதை அறிய முடிகிறது. பெரும்பாலான ஆத்மாக்கள் இந்த சக்கரத்தில் அலைந்து திரிகின்றன. பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு. இந்த சக்கரம் மிகவும் பெரியதும் ஆழமானதுமாகும். உணர்வு இல்லாவிட்டால் இது ஒரு பெரிய புதிராக மாறிவிடும். பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், ஆத்மாவின் இந்த பயணம் வெளியே கண்டறியக்கூடிய ஒரு இலக்கை நோக்கியது அல்ல. இந்த பயணம் உள்ளே நோக்கியது, அதன் சொந்த மையத்தை நோக்கியது. இந்த பயணம் இருப்பதற்கு காரணம் ஆத்மா தனது மூல வடிவத்தை மறந்துவிட்டது. இந்த மறதியே மறுபிறப்புக்கு காரணம். ஒவ்வொரு பிறப்பும் ஆத்மாவிற்கு தான் உடல் அல்ல, பெயர் அல்ல, உறவு அல்ல என்பதை மீண்டும் நினைவுகூர ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. அது தூய உணர்வு, முடிவற்ற ஒளி மற்றும் அது பரம மூலத்திலிருந்து வந்தது. ஆத்மாவுக்கு இந்த பயணம் ஏன் என்று அறிய முடிவது அது ஸ்தூலத்திலிருந்து நுண்மையை நோக்கி திரும்பும்போதுதான் சாத்தியமாகும். அதன் தேடல் வெளி உலகிற்கு பதிலாக உள்ளே தொடங்கும்போது. இந்த தேடலே சாதனை, இதுவே தவம். அப்போது வாழ்க்கை வெறும் நிகழ்வுகளின் வரிசையாக இருப்பதில்லை. அது ஒரு அடையாளமாக மாறுகிறது. ஒவ்வொரு துன்பமும் ஒரு வாசல், ஒவ்வொரு அன்பும் ஒரு செய்தி, ஒவ்வொரு உறவும் அந்த ஆன்ம நினைவின் ஒரு இணைப்பு. ஆத்மாவின் இந்த பயணம் ஏதேனும் ஒரு சாதனையை நோக்கியது அல்ல. இது மாயையால் ஏற்பட்ட மறதியை நீக்குவதற்காகவே. ஆத்மா முழுமையாக நினைவுக்கு வரும்போது, நான் உடல் அல்ல, நான் மனம் அல்ல, நான் உணர்வு என்ற அனுபவத்தை பெறும்போதுதான் இந்த பயணம் முடிவடைகிறது. இதுவே விடுதலை. விடுதலை என்றால் ஆத்மா எங்கோ சென்று விடுகிறது என்பதல்ல. அதற்கு அர்த்தம் அது மீண்டும் பிறப்பதில்லை. ஏனெனில் எந்த முழுமையற்ற நிலையும் அதை ஈர்ப்பதில்லை. அது எதையும் அடைய வேண்டியதில்லை, எவராகவும் மாற வேண்டியதில்லை. அது முழுமையானது என்பதை அது உணர்ந்துவிட்டது. அது எப்போதும் சித்தியாகவே இருக்கும். ஆனால் இந்த அனுபவம் திடீரென வருவதில்லை. இது நீண்ட சாதனை, நீண்ட தியானம், தொடர்ச்சியான விழிப்புணர்வின் செயல்முறை மூலம் வருகிறது. ஆத்மா தனது சொந்த அனுபவங்களை மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டும், அடையாளம் காண வேண்டும், பின்னர் அவற்றை கடக்க வேண்டும். இந்த பயணம் தனக்காக மட்டுமே, வேறொருவருக்கு நிரூபிக்கவோ வேறொருவரை பாதிக்கவோ இல்லை என்பதை அது அறிந்துள்ளது. இது ஆத்மாவின் ஆத்மாவுடனான சந்திப்புக்கான தயாரிப்பு. அப்போது ஆத்மா பார்க்கிறது, பிறவிகளின் இந்த தொடர் ஒரு தண்டனை அல்ல, அது முழுமையை பெற ஒரு வாய்ப்பு. இது பரமாத்மாவுடன் மீண்டும் இணைவதாகும். இதுவே ஆத்மாவின் ஸ்தூல உடலுடனான உறவு முடிவுக்கு வரும் புள்ளி. அது மீண்டும் எங்கிருந்து வந்ததோ அதே ஒளியில் கலக்கத் தயாராகிறது.
கலத்தல் ஓர் ஆழ்ந்த ரகசியத்தின் ஆரம்பம்.
ஆனால் இந்த கலப்பு ஆத்மாவின் முடிவின் அடையாளமா? அல்லது இது வேறு ஏதேனும் ரகசியத்தின் ஆரம்பமா? இந்த கலப்பு ஆத்மாவின் முடிவு அல்ல. இது மேலும் ஆழத்திற்குச் செல்லும் ஒரு தொடக்கம். பிறப்பு மற்றும் இறப்புச் சக்கரம் முடிவடையும் இடத்திலிருந்தே மற்றொரு மிகவும் நுட்பமான பயணம் தொடங்குகிறது. இந்த பயணம் இப்போது வெளிப்பட்டதிலிருந்து வெளிப்படாததை நோக்கியது. அங்கு ஆத்மா தன் சொந்த இருப்பை மட்டுமல்ல, முழு இருப்பையும் அனுபவிக்கிறது. பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், ஆத்மா பரமாத்மாவில் கலக்கும்போது அது தொலைந்து போவதில்லை, அது முதல் முறையாக முழுமையாக இருக்கிறது. இந்த கலப்பு தண்ணீர் கடலில் கலப்பது போன்றது அல்ல, மாறாக ஒரு துளி தான் என்றும் எப்போதும் கடலாகவே இருந்தது என்பதை அறிந்து கொள்வது போன்றது. ஆத்மா இப்போது தன்னை எல்லைகளிலிருந்து விடுவித்துக் கொள்கிறது. உடலின் எல்லை இல்லை, பெயரின் எல்லை இல்லை, கர்மங்களின் எல்லை இல்லை. அது இப்போது இருந்தது, இருப்பது, இருக்கப் போவது எல்லாமே ஆகிவிடுகிறது. இந்த நிலையை அடைந்த பிறகு உணர்வு பிரம்ம உணர்வாக மாறுகிறது. இது எந்த விருப்பமும் எந்த கேள்வியும் மிச்சமில்லாத நிலை. மௌனம் மட்டுமே எஞ்சுகிறது. இந்த மௌனம் வார்த்தைகளற்றது அல்ல, இது ஆயிரக்கணக்கான பதில்களால் நிறைந்தது. ஆத்மா இப்போது எந்த வடிவத்திலும் இல்லை, வெறும் இருப்பில் உள்ளது. அது ஒளியாகிறது, தூய அன்பாகிறது, ஒரு தெய்வீக அதிர்வாகிறது. இங்கிருந்து ஆத்மா சொர்க்கத்தையும் விரும்புவதில்லை, பிறப்பதையும் விரும்புவதில்லை. அது உலகின் இயக்கத்தை மட்டும் நோக்குகிறது, ஆனால் அதில் கட்டுண்டிருப்பதில்லை. அது இறப்பு என்று அழைத்தது ஒரு மாயை என்றும், பிறப்பு என்று கருதியது ஒரு மாற்றம் மட்டுமே என்றும் அது உணர்ந்து விடுகிறது. காலம், நேரம், வாழ்க்கை அனைத்தும் அதன் சொந்த உணர்வின் விரிவு என்பதை அது அறிந்துள்ளது. ஆனால் இந்த நிலை ஒரு சாதனை அல்ல. ஆத்மா மாயையில் சிக்கிக் கொள்ளாமல் இருந்திருந்தால் இது இயல்பாகவே கிடைத்திருக்கும். அதனால்தான் பரமஹம்ச யோகானந்தர் இந்த ரகசியத்தை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறார். ஆத்மா தனது வடிவத்திற்கு திரும்ப வேண்டும். அது எங்கேயும் செல்ல வேண்டியதில்லை. அது ஏற்கனவே அங்குதான் இருக்கிறது, தூங்கிக் கொண்டிருக்கிறது. விழிப்பதே அதன் இலக்கு. இந்த விழிப்புணர்வுக்குப் பிறகு ஆத்மாவுக்கு இந்த முழு இருப்பிலும் வேறு யாரும் இல்லை என்ற அனுபவமும் கிடைக்கிறது. அனைத்தும் அதுவே, அதே உணர்வு, அதே அன்பு, அதே மூலம். இதுவே இறுதி ரகசியம். முடிவே இல்லை, தொடர்ந்து திறக்கும் ஆழங்கள் மட்டுமே உள்ளன. ஆத்மா இப்போது தேடுவதில்லை, அது தானே மலர்கிறது. அதன் ஒவ்வொரு அதிர்வும் இருப்பைத் தொடுகிறது. அது பெயரற்றதாகி விடுகிறது. ஆனாலும் எல்லா பெயர்களும் அதிலிருந்தே பிறக்கின்றன. ஒவ்வொரு ஆத்மாவும் தெய்வீகமே. மாயையின் ரகசியம் இப்போது நான் யார் என்ற கேள்வி எழுவதில்லை. இப்போது பதில்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. அப்போது அது மௌனத்தில் மூழ்கிவிடுகிறது.
வார்த்தைகளற்றதாக இருந்தாலும் எல்லாவற்றையும் சொல்லும் ஒரு மௌனம். ஆத்மா இப்போது திரும்புவதில்லை, பிறப்பதில்லை, மாறாக மற்றவர்கள் விழிப்படைவதற்கான வழியாக மாறுகிறது. ஆனால் இவை அனைத்தும் சில குறிப்பிட்ட ஆத்மாக்களுக்கு மட்டும்தானா, அல்லது ஒவ்வொரு ஆத்மாவினுள்ளும் இந்த தெய்வீக சாத்தியம் உள்ளதா? இந்த தெய்வீகம் சில குறிப்பிட்ட ஆத்மாக்களுக்கு மட்டும் அல்ல. ஒவ்வொரு ஆத்மாவும் எவ்வளவு சாதாரணமானதாக தோன்றினாலும் புத்தர், கிருஷ்ணர், இயேசு அல்லது பரமஹம்ச யோகானந்தர் வந்த அதே பரம மூலத்திலிருந்து வந்ததுதான். வித்தியாசம் விழிப்புணர்வில் மட்டுமே, விதை ஒன்றுதான். பரமஹம்ச யோகானந்தர் இந்த உண்மையை வாழ்நாள் முழுவதும் வலியுறுத்தினார். ஒவ்வொரு ஆத்மாவின் உள்ளேயும் பிரபஞ்சத்தை ஒளிரச் செய்யும் ஒளி இருக்கிறது. யாரும் சிறியவரில்லை, யாரும் பெரியவரில்லை. சிலர் விழித்திருக்கிறார்கள், சிலர் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சூரியன் ஒன்றுதான், ஆனால் சில கதவுகள் திறந்திருக்கின்றன, சில மூடியிருக்கின்றன. ஒளியின் வித்தியாசம் இதனால்தான், சூரியனால் அல்ல. மனித பிறப்பு இந்த தெய்வீகத்தை அடையாளம் கண்டுகொள்வதற்காகவே. இந்த வாழ்க்கை ஒரு விபத்து அல்ல. இது உள்ளே இறங்க, ஆத்மாவை அறிய மற்றும் பிறப்பிற்கு முன்பும் மரணத்திற்கு பின்னரும் இருக்கும் அந்த பரம சத்தியத்தை சந்திக்க ஓர் அழைப்பு. ஆனால் இந்த அடையாளம் சாத்தியமில்லை ஆத்மா வெளியே தேடிக்கொண்டிருக்கும் வரை, பொருட்களில், உறவுகளில், பதவிகளில், கற்பனைகளில். ஆத்மா உள்ளே பார்க்கும்போது, மௌனமாக, எண்ணங்களற்ற நிலையில், அப்போதுதான் அது தனது முதல் பார்வையை பெறுகிறது. அதற்குள் ஒரு அழிவில்லாத அம்சம் உள்ளது. அது ஒருபோதும் மாறுவதில்லை, காலத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை அது உணர்கிறது. இதுவே வேதாந்தம் அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மம் என்று கூறுவது. இது ஒரு தத்துவ வாக்கியம் அல்ல. இது ஆத்மாவின் சொந்த அனுபவம். ஆனால் இந்த அனுபவம் திடீரென வருவதில்லை. இது ஒரு சாதனை, ஒரு தவம். ஆத்மா தனது சொந்த இருளில் எரிய வேண்டும், மயக்கங்களின் சாம்பலை கடந்து செல்ல வேண்டும், மோகத்தின் சுவர்களை உடைக்க வேண்டும். அது எல்லா அடுக்குகளையும் கடக்கும்போது புத்தரிடமிருந்து வெளிப்பட்ட அதே ஒளி உள்ளிருந்து பாய்கிறது, இயேசுவிடமிருந்து பெருகிய அதே அன்பு, யோகானந்தரின் கண்களிலிருந்து பிரகாசித்த அதே சக்தி. ஒவ்வொரு ஆத்மாவும் ஒரு கோயில், ஒவ்வொரு இதயமும் ஒரு பலிபீடம். ஆனால் நாம் நம்மை வெறும் உடல் என்று கருதும் வரை, நாம் மனம் மற்றும் ஆசைகளில் சிக்கியிருக்கும் வரை, அந்த கோயில் இருளில் மூழ்கியிருக்கும். ஒளி அங்கேதான் இருக்கிறது, விளக்கிற்கான திரி இருக்கிறது, ஆனால் கைகள் களைத்துவிட்டன. யோகானந்தர் கூறுகிறார், ஒவ்வொரு ஆத்மாவும் உண்மையான இதயத்துடன் தேடினால் அதே அனுபவத்தை அடைய முடியும். எந்த இனமும் பாலினமும் வயதும் தடையில்லை. தடையென்றால் அது அறியாமையும் சோம்பலும் மட்டுமே. அந்த அறியாமையை கடக்கத் துணிபவன் விடுதலை அடைகிறான். உள்ளே இறங்க தயாராக இருப்பவனே தெய்வீகத்தில் மலர்கிறான். ஆனால் மீண்டும் கேள்வி எழுகிறது.
ஆத்மா இவ்வளவு தெய்வீகமானது என்றால் ஏன் அது அலைந்து திரிகிறது? ஏன் அது மாயையில் விழுகிறது? மற்றும் இந்த மாயை என்றால் என்ன? அது ஆத்மாவுக்கு இவ்வளவு அடர்த்தியான மயக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மாயை என்ற வார்த்தை எவ்வளவு எளிமையானதாக தோன்றுகிறதோ அதன் ரகசியம் அவ்வளவு ஆழமானது மற்றும் புரிந்து கொள்ள முடியாதது.